ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலீடெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ஆனால் வந்து அதிகமான லாபம் கிடைக்குதுங்க. இந்த வந்து யார் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க தான் இதெல்லாம் வாங்குவோம். சின்ன சின்ன கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் உள்ள சின்ன சின்ன கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாரி தான் தொங்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ரெக்கை வந்து தனியாக வந்து ஹோல்சேல் கடைங்களில் கிடைக்கிது. இந்த ஒரு ரெக்கையோட விலை பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு தனியாக விற்கிறாங்க. பலூனு பாருங்கள், ஒரு ரூபா பலூனு. இது பாக்கெட்டாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. நூறு பீஸ் இருக்குங்க. இந்த ரூபா நோட்டெலாம் பார்த்தீங்கன்னா ஆறு கட்டு ஆறு கட்டு வந்து இரநூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க ஒரு கட்டில் வந்து நூறு ஷீட் இருக்கும். மொத்தம் ஆறு கட்டு. கவர் பார்த்திங்கன்னா இந்தமாரி பாலித்தீன் கடைங்களில் கவர் கிடைக்குங்க. இந்த ரெக்கை பார்த்தீங்களா, எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்க்கணுங்க. ரெண்டு ரூபா நோட்டு வைக்கணும், ஒரு பலூன் வைக்கணும், ஒரு செட்டு ரெக்கை வைக்கணுங்க. வச்சு அப்படியே பேக்கிங் பண்ண வேண்டியது தாங்க. இதாங்க வேலை. நம்ம வந்து ஒரு பாக்கெட்டு வந்து நாலு ரூபாய்க்கு கொடுக்குறோம். கடைக்காரங்க அஞ்சு ரூபாய்க்கு விற்பாங்க. ஒரு கவருக்கு வந்து இருபது பாக்கெட்டு வைக்கணுங்க. ஒரு பாக்கெட்டோட விலை நாலு ரூபான்ட்டு இருபது பாக்கெட் வந்து எண்பது ரூபா ஆகுது. கடைக்கு வந்து நூறுரூவாய்க்கு இருக்கும். அவங்களுக்கு இருபது ரூபாய் கிடைக்கும். நம்ம எண்பது ரூபாய்க்கு போடுவோம், நம்மளுக்கு ஒரு இருபது ரூபாய் கிடைக்கும். இதில் வந்து நல்ல லாபங்கள் இருக்குதுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா, Kai neriya panam என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வேலையே இல்லாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து எடுத்து செய்யட்டும். வீட்டில் இருக்கிறவங்க லேடிஸ்லாம் வந்து அதிகம் பேருக்கு வேலை இருக்காது. இதெல்லாம் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கிதுங்க. இதெல்லாம் வந்து ஹோல்சேல் கடையில் இந்த பேனா பென்சில்லாம் விற்கிது இல்லைங்களா, அந்த கடைங்களில் தான் இந்த பொருள்லாம் கிடைக்கும். அங்கே வாங்கி பாக்கெட் போடுங்க.